அனைவருக்கும் வணக்கம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத் திரளையை போற்றி, கைலை மலையானையை போற்றி போற்றி. கோடி புண்ணியம் தரும் பிரதோஷ வழிபாடு சோமவாரம் திங்கட்கிழமை சிவனுக்கு மிகவும் உகந்த நாள். இன்று பிரதோஷ தினமாகவும் இருப்பதனால் மிகவும் சிறப்பு வாய்ந்த நாள். இந்நன்னாளிலே நந்தியம்பெருமானுக்கு சிறப்பான வழிபாடு மற்றும் சிவபெருமானுக்கும் அம்பாளுக்கும் சிறப்பான அபிஷேகங்கள் மற்றும் தீபாராதனைகள் நடைபெறும். அச்சமயத்திலே ஆன்மீக மெய்யன்பர்களும் சிவநேயச் செல்வர்களும் சிவபக்தர்களும் தங்கள் அருகாமையில் இருக்கும் சிவாலயம் சென்று பிரதோஷ காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை இச்சமயத்திலே நந்தியம்பெருமான் மற்றும் சிவபெருமானின் திருவருள் பெற்று அனைவரும் இன்புற்றிருக்க எல்லாமல்ல எம்பெருமான் சிவபெருமானை வேண்டி பணிகின்றோம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனக திரளையை போற்றி, கைலை மலையானையை போற்றி போற்றி. அப்படி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணிக்கங்க, கமெண்ட் பண்ணிக்க. ஆலய தரிசனம் தங்கள் அருளாலே தான் இந்த அடியேனும். ஓம் நம சிவாய. ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனையே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனக திரளையே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. நந்தியம்பெருமானின் காயத்ரி மந்திரம் ஓம் தற்புருஷாய வித்மஹே சக்கரதுண்டாய தீமஹி தன்னோ நந்தி பிரச்சோதயாது. நந்தியம்பெருமானின் காயத்ரி மந்திரம் அபிஷேகம் மற்றும் தீபாராதனை நடைபெறும் பொழுது மந்திரத்தை ஜபிக்க நமக்கு தீர்க்க அருள் கிடைக்கும். சிவகணங்களின் தலைவராக திகழ்பவர் நந்தியம்பெருமான். எனவே நந்தியம்பெருமான் அருள் பெற்றால் சிவபெருமானின் திருவருள் எளிதாக கிட்டும். எனவே பிரதோஷ காலத்தில் அனைவரும் நாம் நந்தியம்பெருமான் கும்பிடையே நந்தியம்பெருமான் கும்பிடையே சிவபெருமானை வழிபட்டு சிவனருள் பெறுவோம். அவனருளாலே அவன் தாள் வணங்கி ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனையே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. காதலாய் கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறி குய்ப்பதும் வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாத நாமன் நமச்சிவாயமே. ஓம் நம சிவாய. நந்தியம்பெருமானே போற்றி, சிவபெருமானே போற்றி, அன்னை பார்வதி தேவியே போற்றி போற்றி, சிவகணங்களே போற்றி போற்றி. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம.